அடியுங்க.
சீக்கிரம் கைதட்டுங்க வீரர்கள். இறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை சிறப்பான காளையா, சிறப்புமிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா இல்லை ஒன்பது பழங்காட்டு நரிகளா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர,
விதைத்த நடு கல்லு உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு
நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா?
இல்லை காலை எர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் கரு ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம ஊக்கம் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா, ஆறறிவுள்ள ஒன்பது வீரர்களா? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
Okay, your time start now. Sir சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
ராமநாதபுரம் மாவட்டம் குறும்புலி காளி கருப்பு துணையோடு சுப்பிரமணிய தேவர் அவரது SPகில்லர் காளை.
அந்த காலை எப்படி மடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் ஸ்ரீ புலிசுத்தி அம்மன் துணையோடு SPA நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா இல்லை ஒன்பது பழங்காட்டி நரிகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காளையை உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா?
கிளறும் இரண்டு கொம்புகளா?
மண்ணெடுத்து கை வைக்கும் 18 கைகளா?
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதறாடும்.
ஆண்களை விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
கண்கள் உரைக்க, கால்கள் நாளும் வேட்டி உழைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
காது வெறிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
என்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க,
அடித்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம்
புலி காளி கருப்பர் துணையோடு சுப்பிரமணிய தேவர் அவர்கள் SPகில்லர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திரோ.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் ஓட்டி கலட்டி திட்டமிட்டு ஆடு வரகளே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரியா,
ஏழு நிறத்தில் சூட்டிய அடக்கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரளா,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
ஏன் திமிலுக்கு நீயே திமிரல ஆடுகின்ற காளையா?
இல்லை காலை எர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலக வைத்து நிறைமாலை போட்டி மண்ணள்ளி கைதேத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகள் நேர்மைக்கு மிகத்தாடி இல்லம் குத்தி மந்தூவம் தெய்வ அருள்வாக்கு தியத்தீர காளையா
காலை எர்களா என பொறுத்திருந்த
என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு அடியுங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக வடசென்னை எண்ணூர் தனசேகரமதர் சார்பாக சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுபா நாச்சியார் அவரது கருப்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் கீழத்தூவல் சபரி அன்பு தம்பிகள், மதுரை மாவட்டம் சத்தம்பத்து லிங்கம் கணேஷ் நினைவு குழு வீரர்கள் அனைத்தாங்கள் தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்திருக்கனே.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை 9 வீரர்களா, பெருமை நிற நாயகனா, ஐயா எந்த வீரமா,
பட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வெற்றி.
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா யார் என்று திறந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா?
மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களே, காலை களமவிற்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்றன.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசுராமன் நான் தொடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
சிந்தனையில் மண்ணுதா எங்க
முத்து ராமலிங்க தேவர் அருளால் ஆடுது பாரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறங்கொண்ட காளையா,
இல்லை திறமை கொண்ட வீரர்களா?
ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா.
பெருமை நிற நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? காலையும் சிறந்த காலை.
இந்த சுற்றில் வெற்றி பெறுவர்களுக்கு டைனிங் டேபிள் வழங்கி சிறப்பிப்பவர். இந்த சுற்றிலே வெற்றி பெறுவர்களுக்கு டேபிள் ஃபேன் வழங்கி சிறப்பிப்பவர் ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் தார்கர் பாசார் என்ற முத்துராமலிங்கம் சார்பாக வெற்றி பெறுவதற்கு டேபிள் ஃபேன் வழங்கி சிறப்பிப்பார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
பெருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
இல்லை ஐயா தந்த வீரமா?
ஆடு ஓற்று நமதாட்டா,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா.
மூத்தோர் முன்னிற்க,
இளையோர் கை கோர்க்கா.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவுகள் பார்க்காமல் போராட்டங்களுக்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தைகளுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை ஈடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி Jallikattu பெருமக்களுக்கா
நன்றி கடன்களை உருத்தாக்கி
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உடைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி இழிக்க,
தொடுவோ நெஞ்ச பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க.
புகழளித்து ஓடறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை ராமநகர் குறும்புலி
ராமநாதபுரம் மாவட்டம் தாலி கருப்பு துணையோடு
சுப்பிரமணிய தேவரது SP killer காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையை எப்படி முடிந்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ஆவணி தட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிடா.
அரண்மனை சிறுவயல் புழுக்குத்தி அம்மன் துணையோடு SPA நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யாத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா 9 வீரர்களா,
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா வந்த வீரமா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆ கோபால் தேவர் நினைவாக,
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்கள் தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 10 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு ஆ கோபால் தேவர் நினைவாக மலைசாமி செந்தல் என்ற சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
ஆற்றலை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் காலை களமிட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, இல்லை 9 பழங்காட்டு நரிகளா?
ஒரு ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
கருமை வீர நாயகனா?
ஐயன் வளர்த்த
கண்ட வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காலைக்கா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆ கோபால் தேவர் நினைவாக மலைச்சாமி செந்தலேந்தல் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா? சிறப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா? அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா 9 வீரர்களா,
கட்டுடல் மேனியா? கருநாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா? வரும் களமெல்லாம் வீரரின் வெட்டையா?
இதற்கடுத்தபடியாக வடசென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுபா நாச்சியார் அவரது கருப்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் கீழத்தூவல் சபரி தம்பிகள், மதுரை மாவட்டம் தச்சம்பத்து லிங்கம் கணேஷ் நினைவு குழு வீரர்கள். அண்ணே வாடிவாசல் அருகாமையில் வந்துருங்கண்ணே. லிங்கம் கணேஷ் நினைவு குழு வீரர்கள் அண்ணே வாடிவாசல் அருகாமையில் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா.
இல்லை ஐயா தந்த வீரமா?
இந்த சுற்றிலே வெற்றி பெறுவதற்கு டேபிள் பேன் வழங்கி சிறப்பிப்பவர் ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் காதர் பாசார் என்ற முத்துராமலிங்கம் சார்பாக வெற்றி பெறுவதற்கு டேபிள் பேன் வழங்கி சிறப்பிப்பார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா? சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா.
ஒரு காளையா? இல்லை 9 பழங்காட்டு நரிகளா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லு உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு
நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா?
இல்லை காலை எர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்களின் கரு ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம ஊக்கம் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா, ஆறறிவுள்ள 9 வீரர்களா? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா 9 வீரர்களா? தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 நிமிஷம். கடைசி 5 நிமிடம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காளையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
குருப்புள்ளி காளி கருப்பு துணையோடு
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் குறும்புலி
காளி கருப்பு துணையோடு சுப்பிரமணிய தேவர் அவரது SP killer காலை.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் ஸ்ரீ புலிக்குத்தி அம்மன் துணையோடு SPA நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்புமிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா இல்லை 9 வீரர்களா?
கட்டுட மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா சொந்த வீரமா?
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 நிமிஷம். கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம். சீட்டு அடியுங்க,
சீக்கிரம் கைதட்டுங்க வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
நோக்க மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டிப்படுத்தினா.
சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா?
பெரு காளையா, கட்டுடல் மேனியா, சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் குறுமுலி
காளி கருப்பு துணையோடு சுப்பிரமணிய தேவர் அவரது SP killer காளை.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள்.
அருமையான ஒரு வளர்ப்பு, வளர்த்தா தன்னுடைய குழந்தை போல வளர்க்கணும் என்பதற்கு உதாரணம் ராமநாதபுரம் மாவட்டம் குறும்புலி காளி கருப்ப துணையோடு சுப்பிரமணிய தேவர் SP killer மாட்டினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அண்ணே வெற்றி பெற்ற வீரர்கள் அண்ணே சிறப்பு பெற்றுள்ளனே. அண்ணே விரைந்து கொண்டு வாங்க. வட சென்னை எண்ணூர் தனசேகரன் சார்.